ஹாய் ஹலோ மக்களே, welcome to Monu world. ஈரோட்டில் போய் வீடியோ எடுத்துட்டு வரலான்னு பார்த்துட்டு இருக்கேன். வந்த வழியில மழை வர மாதிரி இருக்கு. கிளைமேட் வேற லெவலில் இருக்குங்க. போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குன சூரியனுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும்னு சொல்லி கடவுளே பாவம் பார்த்து மழை அடிச்சு விட்ட மாதிரி கிளைமேட் வேற லெவல்ல இருக்கு. அப்படியே இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் போவோம்ல, அப்படியே டிப்பு மேலே ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க. உண்மையா ஈரோடு மாதிரியே தெரியல, லைட்லாம் போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க எல்லாம். செம. எப்படா மழை வரும் எப்படா மழை வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மழை வரப்போகுது, அதுக்குள்ளே எப்படியாச்சும் வீட்டுக்கு போயிடணும். சொல்லி வாய முன்னா மழை பிடிச்சிருச்சு. ஐயோ மொபைலும் நனையுது, தப்பிச்சு எப்படியாவது ஓடிடு. ஆ சரியான மழை பிடிச்சிருச்சுங்க. ஐயோ ஒன்றத்துக்கு கூட இடம் இல்ல. மழை அவ்வளோதான் பிடிச்சிருச்சு, விடாதுன்னு நினைக்கிறேன். சரி எப்படியாச்சும் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் இந்த பேக்கரி தாண்டி போயிருந்தா அந்த இடையில வேற வழி எங்கேயுமே இல்லை. அப்புறம் அவ்வளோதான் சரியா நனைஞ்சிருப்பேன். நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். அப்படியே இந்த மழை ஈரத்துக்கு ஒரு ஐஸ் சாப்பிட்டா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஐஸ் இருக்கான்னு. ஐஸ்
இருபது ரூபாயில தானே இருக்கு. அது முப்பது, இது ரெண்டு முப்பது ரூபா.
பெருசு இல்லையா
இல்லை இல்லை, இது இருபது ரூபா. இது மட்டும் முப்பது ரூபா.
இது?
முப்பது ரூபா. அதுல முப்பது ரூபா, முப்பது ரூபாயில சாக்லேட்டு, வெண்ணிலா, பட்டர் ஸ்காட்சு, பாதாம்.
சாக்லேட்டா? பட்டர் ஸ்கிராச் இல்லையா? ஆ பாதாம் வேற பட்டர் ஸ்கிராச் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக சளி பிடிச்சிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஃபுல்லாக நனைஞ்சு ஹேர் ஸ்டைல்லாம் அப்படியே மாறிடுச்சு. வாங்க ஒரு ஐஸ் சாப்பிட்ருவோம். ரொம்ப நாள் ஆச்சு மலையில வந்து ஐஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே சாப்பிடலாம். என்னதான் மலைக்கு டீ குடிக்கிற ஃபீல் இருந்தாலும் ஐஸ் சாப்பிட்றது ஒரு தனி ஃபீலு. அப்படியே அந்த கூலிங் அதுக்கும் சரியா இருக்கும். பட்டர் ஸ்காட்சே தான் வேணுமா, இந்த சாக்லேட் வெண்ணிலாலாம் சாப்பிட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கடைக்காரர் பார்த்தாரு. ம் எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, யாரா அவன் மலைக்கு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பேக்கரி வந்து இந்த டீக்கு காஃபிக்கு ஸ்நாக்ஸுக்கெல்லாம் யூஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்குலாம் ஒன்றத்துக்கு யூஸ் ஆகுது. பாருங்களேன் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு.
எல்லாம் மழைக்கு வந்து ஒதுங்கிட்டாங்க. நல்ல வேலை இது ஒரே ஒரு பேக்கரி தான் இருக்கு. இதை விட்டா கணபதி பாளையத்துல தான் இருக்கு. இப்போதான் சளி சரியாச்சு. நண்டு சூப்பு அது இதுன்னு குடிச்சு சரியாச்சு. மறுபடியும் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். ஐயோ வாயிலே ஒட்டியிருக்கா. யார் பார்க்குறா? எல்லாரும் பார்க்குறாங்க. அப்பா மழை விட்டுருச்சு, அவ்வளோதான், கிளம்பிட வேண்டியதுதான். அப்படியே அப்படியே நடந்துட்டே வீட்டுக்கு போயிடலாம். பரவாயில்ல, எந்த அளவுக்கு வெயில் அடிச்சிச்சோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கு ஈரோட்டில். வீட்டுக்கு போனோடனே மொபைல் வந்து அரிசிக்குள்ளே ஒளி வைக்கணும், அரிசிக்கு அரிசி பறிச்சு. ஏன்னா அப்பதான் வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வெளியே வந்துருமா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆனால் நல்லா இருக்கு. இப்படி ஐஸ் சாப்பிட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு செம்ம. இடி வேற இடிக்குதே. ஒருவேளை வண்டியில போறப்ப இடி இடிச்சுன்னா இடி விழுந்துருமோ? மழை பெஞ்சா எது நல்லா இருக்குதோ இல்லையோ, ரோடு மட்டும் வேற லெவல்ல இருக்கும். அங்க பாருங்க வியூஸ் பின்னாடி பாருங்க, கொடைக்கானல் மாதிரி இருக்கு. அப்படியே ஹீல்ஸ் ஏத்துற மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கம் அப்படியே ஜில்லுன்னு காத்து, சரியான ஃபீல். பரவாயில்ல, இப்படி அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. நல்லா இருக்கு. நம்ம ஊர் ஆத்த போய் பார்க்கலாம், வேற லெவல்ல இருக்கும். மழைக்கு அதுவும் ஆறு சும்மா வேற மாதிரி இருக்கும். மரம்லாம் பாருங்க, பனை மரத்துக்குள்ள யாரும் தண்ணியும் ஊத்த மாட்டாங்க. எப்படியோ மழை பெஞ்சாதான் உண்டு. செம. அப்படியே ஒரு பிரியாணி சாப்பிட்டு அப்படியே வரும்போது ஒரு மழையில நனைஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வர்றப்ப செம ஃபீலு. என்ன இந்த பக்கம் மழைய காணா, ஏமாத்திட்டாங்களா? பாதி மழையவே காணா இங்கெல்லாம். அட பாவிகளா, நம்ம ஊர்ல மழை இல்லையாட்டு இருக்குதுங்க. முடிச்சு விட்டீங்க போங்க, மழையே இல்ல. அட பாவி, ஏமாந்துட்டோம். சரி வந்தது வந்தோம், போய் ஆத்தையாச்சும் பார்த்துட்டு போலாம். நம்ம ஊருக்கு லேட்டா வரும் போல. சரி நம்ம ஊர்ல எல்லாம் சீக்கிரம் மழை வந்துரும் அப்படின்னு பார்த்தா மழையவே காணோம். அட பாவிகளா, எல்லா நாளையும் நம்ம ஊர்லதான் இருப்பாங்களாட்டிருக்கு. சரி ரைட்டா. இத்தனைக்கு பார்த்தா அது பக்கத்து ஊர் தான், சாவடிப்பாளையம் புதூர். இது வந்து கணபதிபாளையம். மழையே இல்லை பாருங்களேன். அட போங்கப்பா, ஆசாசியா வந்தேன். சரி வீட்டுக்கு போய் ஏதாவது சுட சுட செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு, ஒன்றும் இல்லை, போயிட்டு சாம்பாரை சாப்பிட்டு படுக்க வேண்டியதான் போல.
டேய் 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 டேய், வண்டியில வந்து விழுந்துறாங்க. டேய் டேய், அநியா அநியாயம் பண்ணாங்கடா. டேய் டேய் டேய், சரப்ப வந்து விக்கி நேரக்க வண்டியில வந்து விழுந்து நம்மளே கீழே தள்ளி இருப்பானுங்க. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.